Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, உங்களை விசாரிக்கிறதற்கு ஒருவர் இருக்கிறபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற ரேமா வார்த்தை, உன் கவலைகளை என் மீது வைத்து விடு. Praise God. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கவலைகள் வந்தாலும் அந்த கவலைகளை நான் கர்த்தர் மேல் வைத்து விட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அநேக நேரங்களில் எல்லா பிரச்சனைகளை நம்முடைய இருதயத்தின் மேல, நம்முடைய சிந்தனையின் மேல வைக்கிறதுனால அநேக பிரச்சனைகளை, மன அழுத்தத்தை நாம் சந்திப்பதுண்டு. தூங்குவதும் முடியாது, சாப்பிட முடியாது, சோத்திரம், சரீர பலவீனம், ஹார்ட் ஒரே வலி. இது எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன அப்படின்னா, குடும்பத்தை குறித்த கவலை, எதிர்காலத்தை குறித்த கவலை, பிள்ளைகளை குறித்த கவலை, வாழ்க்கையை குறித்த கவலை, ஸ்பிரிச்சுவல் லைஃபை குறித்த கவலை, பினான்சியலை குறித்த கவலை, நிறைய கவலைகளை நம்முடைய தோளின் மேல, நம்முடைய சிந்தனையின் மேல, நம்முடைய இருதயத்தின் மேல் வைத்து சுமக்கிறபடியினால் சரீர பலவீனமும் நிம்மதியில்லாத நிலைமைக்கு தள்ளப்படுவதுண்டு. தேவ பிள்ளையே, ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்பீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் கவலைகள் எதுவா இருந்தாலும் என் மீது வைத்து விடுங்கள். Praise God. Hallelujah. என் மீது வைத்து விடு, என் மீது இறக்கி வைத்து விடு, என் மீது எரிந்து விடு. Praise God. நீங்களும் நானும் சுமக்க கூடாது. நீங்களும் நானும் விடுதலையாக வேண்டும் என்பதற்காகவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே எனக்காய் அவர் சிலுவையில் சுமந்தார். என் நோய்களை சுமந்தார், என் சாபங்களை சுமந்தார், என் பாவத்திற்கு அவர் நீதியை உண்டு பண்ணும்படியாய் சுமந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சுமப்பதற்கு இயேசு ஒருவர் இருக்கிறார். எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? உங்களை விசாரிப்பதற்கு ஒருவர் இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை விசாரிக்கிறவராய் இருக்கிறேன், நீ ஏன்ட்ட கொட்டு, ஏன்ட்ட உன் கவலைகளை வை.
விசாரிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஏங்குவதுண்டு. அவங்க விசாரிப்பாங்க, இவங்க விசாரிப்பாங்கன்னு நம்முடைய வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மற்றவங்ககிட்ட சொல்லுவது உண்டு. ஆனா விசாரிக்கிறவராய் இருக்கிற இயேசுவினிடத்தில் அநேக நேரத்தில் நம்முடைய கவலைகளை சொல்லுவது, யோசிப்பது உண்டு. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதை நலம். உங்கள் உங்கள் கவலைகள் பெரிதாயினும் சிறிதாயினும் அவரிடத்தில் தெரியப்படுத்துங்கள், அவரிடத்தில் சொல்லுங்கள். மார்த்தாள் மரியாள் இயேசு வந்த மாத்திரத்தில் சொன்னார்கள். அந்த கவலைக்கு ஒரு தீர்வை கர்த்தர் ஏற்படுத்தினார். அவர்களை விசாரித்தார். அன்னாள் அவருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா கவலைகளை தேவனுடைய ஆலயத்தில் ஊற்றிவிட்டாள். ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வைத்து விட்டாள். பைபிளை வாசிக்கிறோம், இனி அவள் துக்க முகமாய் அதற்கப்புறம் இருந்ததில்லை. எல்லா கவலையும் அங்கே இறக்கி வைத்து விட்டபடியினால் கர்த்தர் அங்கே ஒரு அற்புதத்தை செய்தார். மார்த்தாள் மரியாளை போல, அன்னாளை போல அநேக நெருக்கத்தை, கவலைகளை சரீரத்தின் மேல, இருதயத்தின் மேல சுமந்து நிம்மதி இல்லாமல் இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கவலைகளை என் மீது வைத்துவிடு, நான் உன்னை விசாரித்து உனக்கு ஆறுதலை தருவேன், உனக்கு அதிசயத்தை செய்வேன். கவலைகளை யாரெல்லாம் அங்க வைக்கிறாங்களோ உடனே ஒரு விடுதலை உண்டாகும். லேயாள், ராகேல் குழந்தை இல்லாமல் இருந்தார்கள், மலடியாய் இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் அவருடைய கவலைகளை அங்க வைத்தார்கள். ஸ்தோத்திரம். யாக்கோபு ஒரு சமயத்தை சொல்லுவான், உன் கற்பத்தை நானா அடைச்சிருக்கிறேன், எனக்கு என்ன தெரியும்? அவள் கவலையை அவர் மீது வைத்தாள். கர்த்தர் வாசலை திறந்தார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் எப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் உங்களை விசாரிப்பதற்கு உங்கள் சத்தத்தை புறந்தள்ளாத இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்களுக்காய் காத்திருக்கிறார். உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் கவர் மேல் கவலைகளை அவர் மேல் எறிந்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்க போகிறார். Praise God. Hallelujah. பிள்ளைகளை குறித்து, சரீரத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பினான்சியலை குறித்து நிறைய கவலையோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? சில வாசல் உங்களுக்காய் திறக்கப்பட போகிறது. விசாரிக்கிறவர் உங்கள் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். விசாரிக்கிறவர் இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே உங்க இருதயத்திலிருந்து வருகிற பெருமூச்சு, உங்க கண்களிலிருந்து வருகிற கண்ணீர், உங்களுடைய சிந்தனை யோசிக்கிற சகல கவலைகளை கர்த்தர் கேட்டு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். சபையே, விசாரிக்கிறவர் உன் அருகாமையில் இருக்கிறார். Praise God. நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் உங்களை விசாரித்து உங்கள் கவலைகளை முற்றிலும் மாற்றப் போகிறார். நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். Praise God. Hallelujah. இயேசுவின் நாமத்தினாலே என் ஜனங்களை விசாரிப்பீராக. விசாரிப்பற்ற சீயோனை போல, விசாரிப்பற்ற ஆடுகளைப் போல அலைந்து திரிகிறார்கள். என் தேவன் அவர்களை விசாரித்து அவருடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவீராக.
கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா, கனப்படுத்துங்கப்பா. ஒரு பெரிய அசைவை கர்த்தர் உண்டாக்கி தருவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய அன்புள்ள கைகளில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்கள் கவலையெல்லாம் நிச்சயம் அவரால் மாற்றப்பட போகிறது. விசாரிக்கிறவர் உங்க கூட இருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.